கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை 1 யோவான் 2:17. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் நிலைச்சிருப்பான். உலகம் ஒழிஞ்சு போயிடும், அதன் இச்சைகள் ஒழிந்து போகும், எல்லாம் நம்மளை விட்டு கடந்து போகும். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்கிற ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறார். நிலைச்சிருப்பான். அவன் ஒரு நாளும் எனக்கு அழிந்து போவதில்லை. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தருகிறவனாக இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, உங்களை கர்த்தர் நிலைச்சு நிற்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். தேவனுடைய சித்தத்தை செய்ய முன்வாங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. உங்கள் எதிர்காலங்கள், உங்களுடைய கைகளின் பிரயாசங்கள், நீங்கள் சிந்திச்சு வைத்திருக்கிற எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறப்பா, நீங்கள் உங்களுடைய சித்தம் எதுவோ அது என்னுடைய வாழ்க்கை நிறைவேற்றுங்க என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்துவார். ஏன்னா உலகத்தில் இருக்க எல்லாம் ஒழிஞ்சு போயிடும். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமேன்.